தீராத விளையாட்டு பிள்ளை, இனி தோள் சேர நாள்தோறும் வெவ்வேறு கிள்ளை. ஹாய், நான் தான் உங்கள் பிளேபேக் சிங்கர் வினயதா. வருகிற ஏப்ரல் 22 அன்னைக்கு வல்வெட்டித்துறையில் உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் வசந்த விழா நடக்க போகுது. நானும் மற்ற பல இசைக்கலைஞர்களும் உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக வரப்போகிறோம். அபய் ஜோத்பூர் வராரு, நிக்கில் மேத்யூ, மது ஐயர் அப்புறம் அமுதவாணனும் உங்களை வந்து ஒரு சிரிப்பு மழையில் ஆழ்த்துறதுக்காக வரப்போகிறாரு. So don't miss it. April 22 Valvettithurai உல்லாச கடற்கரையில் உதய சூரியன் உல்லாச கடற்கரை. So don't miss it. கண்டிப்பாக full entertainment confirm. So see you there. Bye.
உன முழுசாக ரசிச்சேனே பயப்புள்ள, பொழுதும் உன்னை ரசிச்சேன் நான் பசி மறந்தேன் பயப்புள்ள. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிங்கர் மது ஐயர் பேசுகிறேன். வருகிற ஏப்ரல் 22ஆம் தேதி நாங்கள் எல்லாரும் ஸ்ரீலங்கா வரோம். அண்ட் உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வல்வெட்டித்துறையில் நடக்கிற வசந்த விழாவிற்கு நாங்கள் கலந்துக்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக நிறைய அழகான பாடல்கள் பாட போகிறோம். நான் மட்டும் இல்லாமல் சிங்கர் நிக்கில் மேத்யூ, சிங்கர் வினய்தா எல்லாரும் சேர்ந்து உங்களை மகிழ வைக்கிறதுக்காக வரோம். அண்ட் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தை குட்டிங்க, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டின்னு வரணும். I am really really waiting to see all of you there. After a long time I'm coming to Sri Lanka. So see you there. Bye.